பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி இருந்தா அவகிட்ட ஏதாச்சும் வம்பிழுத்து பேசிக்கிட்டு இருக்கலாம். அவ அவங்க அக்கா வீட்டுக்கு போய் 4 நாள் ஆச்சு. என்னைக்கு வருவான்னு தெரியல. நாமளும் கூட போயிருக்கலாம் போல.
என்ன செல்வி, தனக்கு தானே பேசிக்கிற போல?
அது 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 ஒண்ணுமில்லையே. ஆமா, நீ என்ன விஷயமா இந்த பக்கம் வந்த?
சரி, மருதாணியும் ஊர்ல இல்ல, உன்னோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு போகலாமேன்னு வந்தேன். என்ன செல்வி சிரிக்கிற?
ஒண்ணுமில்ல விஜி, வா உள்ள வா, இப்படி வந்து உட்காரு.
ரொம்ப நாளாச்சு உங்க வீட்டுக்கு வந்து. ரொம்ப அழகா வச்சிருக்க உங்க வீட்டை.
அது சரி, அண்ணன் வீட்ல விசேஷம், ஊருக்கு போகணும்னு சொன்னியே, போகலையா என்ன?
ஆமா செல்வி, அண்ணன் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போகணும். இன்னும் வேலை முடியலன்னு அண்ணன் தேதி குறிக்காம இருக்காரு.
ஓ அப்படியா சேதி.
உனக்கும் பத்திரிக்கை வைப்பாரு எங்க அண்ணன். நீயும் கூட வர தயாரா இருந்துக்கோ.
கண்டிப்பா வந்துடுறேன்.
ஆமா, போன விவசாய கூட்டத்துக்கு நீ போயிருந்த தானே?
ஓ போனேனே, அன்னைக்கு மருதாணியும் கூட வந்தாளே. போயிட்டு வந்த பிறகுதான் அவங்க அக்கா வீட்டுக்கு கிளம்புனா.
ஓ அப்படியா? நானு வேற ஒரு வேலையா போனதுனால என்னால கூட்டத்துக்கு வர முடியல. என்ன விவரம் சொன்னாங்க புள்ள?
அது வந்து,
நீ தான் எப்பவும் இது போல விவரங்கள் எல்லாம் உன் போன்ல பதிஞ்சு வச்சிருப்பியே.
ஆமா விஜி, சரியா சொன்ன. இரு இரு, இதோ இப்பவே என் போனை கொண்டாந்து அந்த விவரங்களை வைக்கிறேன். விஜி, இதோ என் போனை எடுத்துட்டு வந்துட்டேன். முதல்ல பயிர் சாகுபடியில் வளர்ச்சி ஊக்கிகளோட பங்கு என்னென்ன அப்படின்னு திருவள்ளூர் மாவட்டம் திரூர் வேளாண் அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் Dr.C.தமிழ்செல்வி அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
மனிதனுக்கு சரிவிகித உணவு எவ்வளவு அவசியமோ அதுபோல பயிர்களுக்கும் ஊட்டச்சத்து மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஊட்டச்சத்துக்களை பயிர்களுக்கு அதோட தேவைக்கேற்றவாறும் மண்ணோட தரத்திற்கேற்றவாறும் அளிப்பதே சால சிறந்தது. இதன் மூலம் பயிர்களில் போதிய மகசூலை நம்ம பெற இயலும். நுண்ணூட்டச்சத்து மற்றும் உரத்தின் அளவு, அதனை அளிக்கும் தருணம் மற்றும் முறைகள் ஆகியவை ஒவ்வொரு பயிருக்கும் வேறுபடுகிறது. ஊட்டச்சத்து குறைபாடுகள் இந்த காலத்தில் ஏன் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரிம உரங்களோட பங்கு. நம் நாட்டில் முதுபெரும் வேளாண்மையில் ஒரு நிலத்திலிருந்து பயிர்கள் எடுத்துக்கொண்ட சத்துக்களானது அந்த பயிர்களின் கழிவுகள் மூலமாக குப்பையாகவும் எருவாகவும் அதே நிலத்திற்கு மறுபடியும் சேர்த்து சத்துக்களின் இழப்பு ஈடுகட்டப்பட்டது. ஆனால் நவீன வேளாண்மையில் பார்த்தோம் அப்படின்னா ரசாயன உரங்களுக்கு முன்னுரிமை அளித்து பயிர் கழிவுகளையும் தொழு உரமாக உபயோகப்படுத்தாமல் வீணடிப்பதால் நிலத்திலிருந்து வெளியேறிய நுண்ணூட்டங்களின் குறைபாடு மேலும் மேலும் அதிகரிக்கிறது.
இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயிர் சுழற்சி இல்லாமை. நமது வசதியை பொறுத்தும் உள்ளூர் சந்தை நிலவரம் மற்றும் கட்டுப்படியாகும் விலையை பொறுத்தும் ஒரே பயிரை மீண்டும் மீண்டும் பயிரிடுவதால் அந்த நிலத்திலிருந்து சில குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் மட்டும் அதிகப்படியாக உபயோகப்படுத்தப்பட்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறையில் முடிவடைகிறது. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா வருடா வருடம் கரும்பு பயிரிடப்படும் நிலத்தில் சாம்பல் சத்து பற்றாக்குறை அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மண் அரிமானத்தின் விளைவுகள். பெரும்பாலான ஊட்டச்சத்துக்கள் மேல் மண், அதாவது 15 சென்டிமீட்டர் ஆழம் வரையிலான மேல் மண்ணில் அமைந்திருக்கு. இந்த மண்ணை நம்ம பல்வேறு காரணத்துக்காக நம்ம அகற்றணும் அப்படின்னா அதனால ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்துக்கள் மிகுதியும் குறைபாடும். சில வகை சத்துக்கள் அதிகமாக இருந்ததனால் மற்ற சத்துக்களை பயிர்கள் எடுத்துக்கொள்வது தடுக்கப்படுகிறது. உதாரணமாக சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கும் நிலங்களில் மணிச்சத்து, சாம்பல் சத்து, இரும்பு சத்து, மேங்கனீஸ் மற்றும் துத்தநாக சத்து குறைபாடுகளை தோற்றுவிக்கும். மணிச்சத்து அதிகம் எனப்பட்ட நிலங்களில் தாமிர சத்து பற்றாக்குறை தோன்றும். இதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு காலநிலை மற்றும் பயிர் வளர்ச்சி பருவம் அதுவும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுவதற்கான காரணங்களாக இருக்கிறது. ஊட்டச்சத்துக்களை இரண்டு வகைகளாக நம்ம பிரிக்கலாம்: பேரூட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள். பேரூட்டச்சத்துக்கள் அப்படிங்கிறது பயிர் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. இவை அதிக அளவில் தேவைப்படுவதால் இதை பேரூட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக தழை, மணி, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு, மெக்னீசியம் சத்து, கந்தக சத்துக்கள் இது அனைத்தையும் நம்ம பேரூட்ட சத்துக்கள் என்றும், இரும்பு, துத்தநாகம், மேங்கனீஸ், மாலிப்டினம், தாமிரம், போரான் இந்த சத்துக்கள் பயிருக்கு சிறிய அளவிலே தேவைப்படுறதுனால இதை நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பேரூட்ட சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களை பயிர்களுக்கு நம்ம பல முறைகளில் கொடுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா மண்ணில் இடுதல், தூவுதல் அல்லது இலைவழி தெளித்தல் முறையில் நம்ம கொடுக்கலாம். வேர்களை உரக்கரைசலில் மூழ்கச் செய்து அதுக்கப்புறம் நடலாம். விதை நேர்த்தி செய்யலாம் அல்லது வேர் மூலம் கொடுக்கலாம். இந்த பல்வேறு முறைகளில் நம்ம ஊட்டச்சத்துக்களை பயிர்களுக்கு கொடுக்கலாம். நம்ம இப்போ பேரூட்டச்சத்துக்களுக்கே அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நுண்ணூட்டச்சத்துக்களை விவசாயிகள் இடறது இல்லை அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் பூஸ்டர்ஸ் மற்றும் டானிக்குகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பூஸ்டர்ஸ் மற்றும் டானிக்குகள் அப்படிங்கிறது அந்தந்த பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் கலந்த ஒரு கலவையாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா TNAU தென்னை டானிக். மண்ணில் போதுமான அளவு பயிர் உணவு கிடைக்காத போது நம்ம தென்னையில் குறும்பை உதிர்தல் அதிகமாக இருக்குது. சரிவிகித சத்துக்களை அளிப்பதனால நம்ம இந்த குறைபாட்டினை சரி செய்யலாம். பொதுவாக நம்ம உரப்பரிந்துரையாக தென்னைக்கு பார்த்தீங்கன்னா யூரியா 1.5 கிலோ, சூப்பர் பாஸ்பேட் 2 kilo, potash 2 kilo. இது ஒரு வருடத்திற்கு தென்னைக்கு தேவையான ஊட்டச்சத்தாக இருக்குது. இதை 2 தருணங்கள்ல நம்ம பிரித்து கொடுக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதங்களிலும், அடுத்ததாக டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களிலும் இந்த உர அளவை 2 முறைகளாக பிரித்து ஒரு மரத்திற்கு அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். பேரூட்டங்களை தவிர நுண்ணூட்டங்களும், அதாவது chlorine, magnesium, sulphur, zinc, boron மற்றும் மேங்கனீஸ் இந்த ஊட்டச்சத்துக்களும் தென்னை மகசூலை அதிகப்படுத்துறதுல முக்கிய பங்காக இருக்குது அப்படிங்கிறது பல்வேறு ஆராய்ச்சி முடிவுகளில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த தீனிய தென்னை டானிக் அப்படிங்கிற இந்த ஒரு பூஸ்டரை வந்து வேர் மூலம் ஒரு மரத்துக்கு 200 ml என்ற அளவில் நம்ம கொடுக்கும்போது பல்வேறு ஊட்டச்சத்து குறைபாடுகளை நம்ம தவிர்க்க முடியும். இதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பச்சையம் அதிகரிக்கிறது, ஒளிச்சேர்க்கை திறன் கூடுகிறது, பாளைகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது, குறும்பை கொட்டுதல் குறையிறது, காய்கள் பெரிதாகி பருப்பு எடை கூடும், விளைச்சல் 20% வரை அதிகரிக்கும், பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி கூடுது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடத்திற்கு 2 முறை இந்த டிஎன்ஏ தென்னை டானிக் அப்படிங்கிற இந்த பூஸ்டரை 200 ml வீதம் 6 மாத இடைவெளியில் வேர் மூலம் நம்ம செலுத்தணும். வேர் மூலம் செலுத்துதல் அப்படிங்கிறத எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்திலிருந்து 2 அடி தள்ளி நம்ம வந்து ஒரு புதிய வேர், அந்த வேர் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம் உள்ள வேராக நம்ம தேர்வு செய்யணும். முதிர்ந்த வேர் பார்த்தீங்கன்னா கரும் பழுப்பு நிறம் அல்லது கருஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். அந்த வேரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. இளம் வேர்களை தேர்ந்தெடுத்து அதை பென்சில் சீவுற மாதிரி வந்து சீவி, அதுக்கப்புறம் இந்த ஊட்டச்சத்து கரைசல் 200 ml ஒரு பாலித்தீன் கவரில் எடுத்துட்டு அதை வந்து இந்த வேரை வந்து உள்ளே விட்டு காற்று புகாதவாறு இறுக்கமாக கட்டணும். இந்த பூஸ்டர் வந்து 24 மணி நேரத்துக்குள்ளாக அந்த மரமானது எடுத்துக்கொள்ளும். அப்படி உறிஞ்சப்படவில்லைன்னா நம்ம ஒரு புதிய வேரை தேர்வு செய்து இந்த முறையை வந்து திருப்பி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இந்த டிஎன்ஏ தென்னை டானிக் அப்படிங்கிறது நம்ம தென்னை மரத்திற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் மற்றும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகளும் கலந்த ஒரு பூஸ்டராக கொடுத்துருக்காங்க. பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இந்த தென்னை டானிக் வந்து இருக்குது. அடுத்த ஒரு பூஸ்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயிர் ஒண்டர். பயிர் வகை பயிர்களில் தழைச்சத்தை காட்டிலும் மணிச்சத்து அதிக அளவில் தேவைப்படுது. அதாவது மானாவாரி பயிரில் பயிரிடப்படுற பயிர் வகை பயிர்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு 12.5 கிலோ தழைச்சத்து, 25 கிலோ மணிச்சத்து, 12.5 கிலோ சாம்பல் சத்து மற்றும் 10 கிலோ கந்தக சத்தை நம்ம சிபாரிசு பண்ணுறோம். இறவை பயிராக இருந்தால் ஹெக்டருக்கு 25 கிலோ தழைச்சத்து, 50 கிலோ மணிச்சத்து மற்றும் 50 கிலோ சாம்பல் சத்து, இதோடு 20 கிலோ கந்தக சத்தை நம்ம மண்ணில் இட சொல்கிறோம். நெல் தரிசு பயிர் வகை பயிராக இருந்தால் ஒரு ஹெக்டருக்கு 2% டையமோனியம் பாஸ்பேட்டை பூக்கும் தருணத்திலையும் மற்றும் 15 நாள் கழித்தும் இலைவழி தெளித்தல் முறையில் நம்ம கொடுக்க சொல்கிறோம். மானாவாரி மற்றும் இறவை பயிர்களுக்கும் டையமோனியம் பாஸ்பேட் அதாவது டிஏபி அப்படிங்கிறத 2% அல்லது யூரியா 2% பூக்கும் தருணத்திலும் 15 நாள் கழித்தும் நம்ம தெளிக்கணும். இந்த டிஏபி தெளிக்கும் போது நம்ம கூட எப்பயுமே பிளானோஃபிக்ஸ் அப்படிங்கிற பயிர் வளர்ச்சி ஊக்கியை கலந்து ஒட்டும் திரவம் கலந்து அதுக்கப்புறம் வந்து இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்க சொல்கிறோம். இந்த டிஏபி 2% கரைசல் இலைவழி தெளித்தல் புழக்கத்தில் இருந்தாலும் அண்மை காலமாக டிஏபியோட தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. மேலும் 2% கரைசலின் தயாரிப்பு முறையும் ரொம்ப கடினமாக இருப்பதனால், அதாவது இரவு முழுவதும் டிஏபியை ஊற வைத்து அதுக்கப்புறம் காலையில் அதை வடிகட்டி கூட வந்து நம்ம பிளானோஃபிக்ஸ் அப்படிங்கிற அந்த பயிர் வளர்ச்சி ஊக்கியை கலந்து அதுக்கப்புறமா இலைவழி தெளித்தல் முறையில் கொடுக்கணும். இந்த ஒரு பழக்கம் வந்து மிக ஒரு கடினமான முறையாக இருக்கிறதுனால அதை குறைக்கும் வண்ணம் விவசாயிகளுக்காக டிஎன்ஏயு பயிர் ஒண்டர் அப்படிங்கிற வளர்ச்சி ஊக்கிய அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பூஸ்டர் அப்படிங்கிறது. இந்த பூஸ்டர் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பயிர் வகை பயிர்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். உதாரணமாக துவரை, உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு, இந்த மாதிரியான அனைத்து பயிர் வகை பயிர்களுக்கும் உகந்த ஒரு பூஸ்டராக இது இருக்குது. இது பயிர் வகைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் கலந்த ஒரு பூஸ்டராக இருக்குது. இதை இலைவழி தெளித்தல் மூலம் தெளிப்பதனால் முக்கியமாக பூக்கள் உதிர்வது குறைந்து பயிர் விளைச்சல் 20% வரைக்கும் அதிகப்படுத்தலாம். இதோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் உதிர்வதை குறைக்கிறது, காய்பிடிக்கும் தன்மையை அதிகப்படுத்துது, பயிர் விளைச்சல் நமக்கு 20% வரைக்கும் அதிகமாகுது. அதோடு மட்டுமல்லாமல் வறட்சியை தாங்கும் தன்மையும் அதிகப்படுத்துது. இதை பயன்படுத்தும் முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹெக்டருக்கு 2.5 கிலோ அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம 200 லிட்டர் தண்ணியில் கலந்து கைத்தெளிப்பானாக பூக்கும் பருவம் மட்டும் இதை கொடுத்தா போதும். நம்ம டிஏபி கொடுக்கறதா இருந்தால் பூக்கும் பருவத்திலையும் 15 நாள் கழித்தும் நம்ம 2 தருணங்களில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த பூஸ்டர் உபயோகப்படுத்தும் பொழுது நம்ம வந்து ஒரு தடவை, அதாவது பூக்கும் பருவத்தில் மட்டும் கொடுத்தா போதும். எப்பொழுதுமே நம்ம இலைவழி தெளித்தல் முறையில் வந்து ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும் பொழுது ஒட்டும் திரவம் கலந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து கொடுக்க சொல்கிறோம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பூஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு பூஸ்டர். கரும்பு விளைச்சலை பொறுத்த வரையில வறட்சியினால் சுமார் 40% இழப்பு ஏற்படுவதாக கணக்கிடப்பட்டிருக்கு. சர்க்கரை சத்து மற்றும் சர்க்கரை விளைச்சலும் இந்த வறட்சியினால பெரிதும் பாதிக்கப்படுது. தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க முதலில் மண்ணிலிருந்து நீர் ஆவியாகி விரயமாவதை நம்ம தடுக்கணும். இதற்கு கரும்பு தோகைகளை நம்ம பயன்படுத்தலாம். கரும்பு தோகை ஒரு ஹெக்டரிலிருந்து 10 டன் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. இதை மக்க வச்சு உரமா பயன்படுத்தலாம் அல்லது அப்படியே கரும்பு நட்ட பார்கள் மேல நம்ம சீரா பரப்பி விடலாம். இதனால நீர் ஆவியாகி விரயமாவது தடுக்கப்படுறதோடு மட்டுமல்லாமல் களைகள் வளர்வதும் கட்டுப்படும். மேலும் இந்த கரும்பு தொகை மக்கி மண்ணுக்கு எருவாகவும் பயன்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறையை நம்ம சமாளிக்க இன்னொரு முறையும் கடைபிடிக்கலாம். அதாவது கரணைகளை நடவு செய்வதற்கு முன்னால் எத்திரல் அப்படிங்கிற பயிர் வளர்ச்சி ஊக்கி கரைசல்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம கரணைகளை நடவு செய்யும் போது வறட்சியிலிருந்து தாங்கும் தன்மையை அந்த கரும்பு வந்து பெறுது. இதற்கு 200 ppm, அதாவது 200 ml எத்திரலை 400 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம கரணைகளை 1 மணி நேரம் ஊற வைத்து அதுக்கப்புறம் நடவு செய்யலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக நமக்கு வறட்சியை தாங்கி வளரக்கூட தன்மை மட்டும் இல்லாமல் முளைப்பு திறனும் அதிகரிக்குது. மேலும் நீர் பற்றாக்குறையின் போது பயிர்கள் வந்து எப்பயுமே வந்து நிலத்திலிருந்து சத்துக்களை உறிஞ்ச இயலாத நிலையில இருக்குங்கிறதுனால யூரியா 2.5% பொட்டாஷ் 2.5% கரைசலை வந்து நம்ம இலைவழி தெளித்தல் முறையில கொடுத்தோம் அப்படின்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை அதிகமாகுது. இந்த கரும்பு பூஸ்டர் அப்படிங்கிறதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இடைக்கணுக்களோட நீளம் அதிகரிக்குது, கரும்பின் வளர்ச்சி மற்றும் எடை அதிகரிக்குது, விளைச்சல் 20% வரை அதிகரிக்குது, சர்க்கரை கட்டுமானம் கூடுது. நம்ம பயன்படுத்தும் முறைகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 2, 3 மற்றும் 4 கிலோ வந்து நம்ம 3 தருணங்களில் வந்து கொடுக்கணும். நட்ட 45, 60 மற்றும் 75வது நாட்களில் இலைவழி தெளித்தல் முறையில் நம்ம இந்த கரும்பு பூஸ்டர் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பூஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏயு நிலக்கடலை ரிச்.
நல்ல வளர்ச்சியடைந்த முழுமையான பருப்புகளை நம்ம பெறணும் அப்படின்னா ஊட்டச்சத்து கலந்த கலவைகளை நம்ம வந்து தெளிக்கணும். இந்த கலவையை தயாரிக்க DAP 2.5 kilo, ammonium sulphate 1 kilo மற்றும் போராக்ஸ் 0.5 கிலோ. இதை வந்து 37 லிட்டர் தண்ணீரில் நம்ம வந்து இரவு முழுவதும் ஊற வச்சிருந்து மறுநாள் இதை வடிகட்டி 32 லிட்டர் தண்ணியோடு சேர்த்து, அதாவது 500 லிட்டர் தண்ணியை அதை மாற்றி அது கூட வந்து பிளானோஃபிக்ஸ் அப்படிங்கிற வளர்ச்சி ஊக்கியை கலந்து நம்ம நட்ட 25 மற்றும் 35வது நாளில் தெளிக்கணும். இது வந்து ஊட்டச்சத்து கலவை நாமளே தயார் பண்ணக்கூடிய முறை. இதற்கு பதிலாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நிலக்கடலை ரிச் அப்படிங்கிற பூஸ்டரை கொடுத்துருக்காங்க. இந்த பூஸ்டர் வந்து அதிக பூ பிடிக்கும் திறனை கொடுக்குது, பொக்குக்கடலைகள் அதிகமாக உருவாவதை தடுக்கிறது, விளைச்சல் 15% வரைக்கும் கூடுது. இந்த பூஸ்டரோட அளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏக்கருக்கு 2 கிலோ அப்படிங்கிற அளவில் 200 லிட்டர் தண்ணியில் பூக்கும் மற்றும் காய் பிடிக்கும் பருவத்தில் நம்ம இலைவெளி தெளித்தல் முறையில் தெளிக்கலாம். இதோடு மட்டுமல்லாமல் பருத்தி பிளஸ் மற்றும் மக்காச்சோள மேக்சிம் இந்த பூஸ்டரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா நெல் தான் பிரதான பயிர் அப்படிங்கிறதுனால நெல்லுக்கு 2 பூஸ்டர்ஸ் வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது நெல் ப்ளூம் மற்றும் நெல் ரீப் அப்படின்னு. இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணி பிடிக்கும் தன்மையை அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்ம மானாவாரியாக போடுற பயிர்களுக்கு வந்து அந்த நெல் ரீப் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வறட்சியை தாங்கும் தன்மையை வந்து அதிகப்படுத்தும் வகையில் நெல்லுக்கும் 2 பூஸ்டர்கள் இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பூஸ்டர்கள்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பயிர் வினையியல் துறையில் கிடைக்குது. இதை நம்ம இடத்துல வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் திருவள்ளூர் அணுகி விவசாயிகள் அனைவரும் இந்த புதிய வகையான தொழில்நுட்பங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
என்ன விஜி, பயிர் சாகுபடியில் வளர்ச்சி ஊக்கிகளின் பங்கு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் திரூர் வேளாண் அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் Dr.C.தமிழ்செல்வி அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல பொறுமையா தெளிவா எடுத்து சொன்னாங்க தானே?
பயிர்களுக்கான வளர்ச்சி ஊக்கிகள் என்னென்ன, அதை பயன்படுத்த சரியான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
விஜி, நீ சரியா தான் புரிஞ்சுகிட்ட.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் ஏழ் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிர் இல்லம்.
அடுத்ததா ஒருங்கிணைந்த பண்ணையம் செஞ்சுக்கிட்டு வர காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூரை சேர்ந்த S.ரேவதி அவங்க தன்னோட அனுபவங்களை எடுத்து சொல்றாங்க. அதையும் கேட்டுப்போம்.
விவசாயம்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 5 ஏக்கர் நிலத்துல பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் வந்து தீவன பயிர், மாட்டுக்காக தீவனம் விதைச்சிருக்கோம். அடுத்து 1.5 ஏக்கர் நெல் பயிர். அடுத்து மீதி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் வந்து மாடு வந்து மேய்ச்சல் முறையில் அப்படியே விட்டு மேய்ச்சிட்ருக்கோம்.
இப்போ நெல் பயிரெலாம் எத்தனை போகம் சாகுபடி பண்ணுறீங்க?
நெல் பயிர்னால் 3 போகம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்.
இப்போது நெல் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் நெல் தான்.
நெல் எடுத்துகிட்டு மறுபடியும் நெல், 3 போகமும் நெல்.
3 போகம். ம். இந்த நெல்லுக்கு இடையில எதுவும் பண்ணுவீங்களா? நெல் போட்டு அறுவடை செஞ்ச பிறகு மறுபடியும் ஏதாவது சணப்பை விதைக்கிறது அந்த மாதிரிலாம்?
நெல்லுக்கு இடையில அதெல்லாம் இல்லை சார், வெறும் நெல்லே தான் போட்டுட்ருக்கோம்.
ம். ம்.
மற்றபடி மாடு வந்து அந்த சாணம் போடுறதுக்காக மாடு அங்கேயே கட்டி வைப்போம்.
ம்.
கட்டி வச்சு அந்த சாணம் அந்த கழனியில் இருந்துட்டோன்னே எருவாயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் உழுது பயிர் செய்வோம்.
ம். இப்போ நெல் போட்டு அறுவடை செஞ்சுட்டு எத்தனை மாதம் கழித்து மறுபடியும் நெல் நடுவீங்க?
நெல் இப்போ அறுவடை செஞ்சிட்டுனா ஒரு மாதத்துலேயே மறுபடியும் அப்படியே ஆரம்பிச்சிடுவோம் சார்.
இடையில அந்த சமயத்தில் மாடு ஆடெல்லாம்
மாடு ஆடெல்லாம் அப்படியே மேய்ச்சல் முறையில் மேய்ச்சி அந்த எருவுக்காக சரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக மாடெல்லாம் விட்டு இது பண்ணுவோம்.
அதனால் மண்ணுக்கு சத்து கிடைக்கும்.
மண்ணுக்கு உரமாக இருக்கும்.
ம். நெல்லெல்லாம் என்ன ரகம் பயிர் பண்ணுறீங்க?
கோ 51 இது மாதிரி தான். அந்த மழை டைமு வெயில் டைம் அதுக்கேற்ற அந்த சீசனுக்கு ஏற்ற என்ன பயிரோ அதை விதைச்சி அறுவடை செய்வோம்.
நெல்லில் எப்படி வருமானம்லாம் போதுமான அளவுக்கு வருதா?
நெல்லில் வருமானம் வருதுங்க. ஆனால் அதுக்கேற்ற உரம் வந்து நல்லா இயற்கை இதுவில் போட்டாக்கா விளைச்சலும் மகசூலும் அதிகமாக இருக்கும்.
ம்.
சாதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லிலாம் அடித்து விவசாயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது வருமானம். இந்த மாதிரி இயற்கை இதுவில் மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி சாணம் இதெல்லாம் கொட்டி அது நல்லா நிலத்தை சமப்படுத்தி பயிர் வச்சாக்கா நல்லா லாபம் வருது சார்.
ம். ம்.
அது கோமியத்துலேருந்து இந்த பஞ்சகாவியம் இதெல்லாம் தயாரித்து மாடு பால் கறக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து சாணத்தை வச்சு என்ன பண்ணணும், கோமியத்தை வச்சு என்ன பண்ணணும், இது மாதிரி பண்ணிவிட்டு நாங்கள் விளைச்சல் வந்து அதிகப்படுத்துகிறோம்.
வெறுமனே இந்த இப்போ நெல் பயிர் மட்டுமே நம்ம செய்கிறதுனால அந்த அளவுக்கு வருமானம் போதுமான அளவுக்கு கிடைக்காது.
நெல் பயிரே நம்பி வந்தால் வருமானம் அவ்வளோ கிடைக்காது சார்.
ம்.
ஒரு டைம் லாபமும் இருக்கும், ஒரு டைம் நஷ்டமும் இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம அடுத்து வருமானத்துக்கு என்ன பார்க்கணுன்னா ஆடு, மாடு, கோழி, மீன் இது மாதிரி வச்சிங்கனாக்கா தினசரி வருமானமும் நம்ம பார்க்கலாம், மாத வருமானத்தையும் பார்க்கலாம். இது மூலம் வருமானம் அதிகமாக ஆகிட்டு மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், தொழில் வருமானத்தையும் ஏற்படுத்திக்கலாம்.
ம்.
அதுக்காக மற்ற ஒருங்கிணைந்த மாதிரி பண்ணை மாதிரி அமைச்சு பார்த்துட்டோம்.
அது மாதிரி ஆடு, மாடு, கோழி எல்லாமே வச்சுருக்கீங்க.
எல்லாமே வச்சுருக்கோம் சார்.
ம். மாடு எத்தனை வச்சுருக்கீங்கம்மா?
மாடு ஒரு 12 மாடு வச்சுருக்கோம் சார்.
ம்.
கன்றுக்குட்டியும் ஒரு 12 இருக்குது. அப்படியே மாடு மேய்ச்சிட்டு கன்றுக்குட்டியும் அப்படியே இப்போ கடை கன்றுக்குட்டி போட்டுச்சிங்கனாங்க அது கரெக்டாக அந்த கடை கன்றுக்குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா வச்சுப்போம் நாங்கள். கொஞ்சம் சரியில்லைனாக்கா அது சேல்ஸ் பண்ணிவிடுவோம்.
ம்.
கிடேரினாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அப்படியே அடுத்து உற்பத்தி பண்ணிகிட்டே வரும்.
ம்.
அதுக்காக வச்சுப்போம் பொட்டைக்கன்று.
இப்போ இருக்கிற மாடெல்லாம் அந்த மாதிரி இருந்தது தான்.
அந்த மாதிரி இருந்தது எல்லாம் நாங்களே உற்பத்தி செஞ்சு வந்தது தான்.
ம்.
வெளியிலலாம் எங்கேயும் வாங்க மாட்டோம், எங்கள் மாடே தான் அது.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா பால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கறக்கும், 4 லிட்டர் அது மாதிரி தான்.
ம்.
இப்போ மற்ற மாடு ஜெர்சிலாம் வாங்கிட்டு வந்தாக்கா அது வெயில் தாங்காது, தட்பவெப்பம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் வந்து சீக்கிரம் பாதிப்பிச்சிடும். இதே இந்த மாதிரி மாடு பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்காது. அதனால் எங்கள் மாட்டு மூலியமாகவே உற்பத்தி செஞ்சு தான் வச்சுட்ருக்கோம்.
இப்போ 10 மாடு பக்கமாக வச்சுருக்கீங்க. அதுக்கு எப்படி கொட்டகையெல்லாம் இருக்கா?
கொட்டகையெல்லாம் இருக்குது. தனித்தனி கன்றுக்குட்டிக்கு தனியாக ஒரு கொட்டகை மாதிரியும் மாட்டுக்கு தனியாக கட்டுற மாதிரியும் அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கே 30 லிட்டர் இல்லை 35 லிட்டர். இப்போ 10 12 மாடு இருக்குங்கன்னா அதில் ஒரு 6 மாடு பால் கறக்கும். அப்படியே சுழற்சி முறையில் தான் வந்துட்டுருக்கோம். ஒரே இதுவாக வந்தாக்கா நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் சுழற்சி முறையில் சனை பிடிச்சி கன்று போட்டுச்சிங்கன்னா அதே நம்மளுக்கே நல்ல வருமானம் தான்.
அதனால் உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஏதாவது வருமானம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா?
தொடர்ந்து வருமானம் இருக்கும்.
ம்.
10 நாளைக்கு ஒரு முறை அந்த பணப்பட்டுவாடா பண்ணுவாங்க பால் இதுவில்.
ம்.
தனியார் நிறுவனத்தில் தான் ஊற்றுறோம் நாங்கள் பால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வச்சுருக்கிறதால கோழி முட்டை மக்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க நேரடியாக.
ம். கோழிலாம் எவ்வளோ கோழி வளர்க்குறீங்க?
கோழி ஒரு 200 கோழி இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை கழுத்து கோழி, கிராமப்பிரியா, கிராஸ் எல்லாமே இருக்குது. திறந்த வெளியில் தான் விட்டுருவோம். காலையில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க.
ம்.
அப்புறம் கூண்டுக்குள்ளே அடைச்சிடுவோம். தீனி கொஞ்சம் போட்டு தண்ணியெல்லாம் வச்சுருவோம். இதே மாதிரி தான் ரொட்டீனாக போயிட்டுருக்கு.
அதனால் உங்கள் பண்ணையில் அப்படியே நீங்கள் அதை திறந்து விட்டோம்னா அது மேய்ஞ்சிட்டு வரும்.
அப்படியே வெளியில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
கோழியில் எப்படி வருமானம்லாம்?
இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10-20 முட்டை கிடைக்குதுன்னா அது வருமானம் தான். தினமும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க வெளியிலேருந்து. எத்தனை போயெல்லாம் கொடுக்குறது இல்லை, அவங்களே தேடி வராங்க. சேவல் வளர்த்திங்கனாக்கா ஒரு 500 ரூபா 600 ரூபா அதனோட எடை மதிப்பு பொறுத்து கொடுத்துடுவோம். அடுத்து பெட்டை கோழிங்க வந்து முட்டைக்காக வச்சுருக்கோம்.
கோழிக்கெல்லாம் ஏதாவது நோய் வருமா?
நோய் வந்து அனுபவப்பட்டிருக்கேன் நானும். இந்த வெள்ளை கழிச்சல் நோய் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தடுப்பூசி போடுறது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து உழவர் பயிற்சி மையத்து மூலியமாக போயிட்டு கிளாஸு எடுத்து பார்த்த உடனே தான் போயிட்டு அனுபவம், அந்த அனுபவத்தால் தான் இப்போ கோழிக்கு தடுப்பூசி இதெல்லாம் போடணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிஎட் எம்எட் பண்ணியிருக்கேன். பட் ப்ரைவேட் ஸ்கூலுக்குலாம் போய் ஒர்க் பண்ணுற ஐடியா இல்லை. சரி வீட்டில் இருக்கிற நம்ம இதுவே சம்பாரித்து பார்த்துக்கலாம், வெளியில் போனால் அந்த சம்பளம் தரமாட்டாங்க சரி அப்படின்ட்டு இதுலேயே தான் சார் என்னுடைய படிப்பை கூட சரி ஒரு பக்கமாக இருக்கட்டும், அடுத்து நம்ம இதில் இறங்கிடலாம் தொழில் இதுன்னு வந்து தினசரி வருமானமும் எல்லாமே நல்ல லாபமும் கிடைக்குது.
ம்.
அதனால் இதிலே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் சார்.
அதனால் வந்து நீங்கள் பயிற்சி உழவர் பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க. எங்கே இருக்குது?
பயிற்சி எடுத்ததால் தான் தெரியுது சார்.
ம். எங்கே இருக்குது?
காஞ்சிபுரம் ஏனாத்தூரில்.
ஏனாத்தூரில் உழவர் பயிற்சி மையத்தில். ம். அந்த பயிற்சியில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க?
ஆடுக்கு மாடு கோழி தீவன புல் பால் மதிப்பு கூட்டு பொருள் என்னென்ன பண்ணலாம் அதெல்லாம் வாத்து எல்லா பயிற்சியும் இருக்குது சார்.
ம்.
எல்லாமே அனுபவம் தான், போய் பார்த்ததால தான் தெரிஞ்சுது. நம்மளுக்கு தெரியாமல் வீட்டிலேயே நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறப்போ எனக்கு வந்து உயிரினத்தை வந்து காப்பாற்ற முடியல. இப்போ அந்த கிளாஸுக்கு போய் ஏனாத்தூர் உடற்பயிற்சி மூலியமாக எனக்கு நிறைய கற்றுட்ருக்கேன். இப்போ நிறைய என்னுடைய படிப்பு விட்டுட்டு கூட நான் இதில் இறங்கியிருக்கேன்.
ம்.
சரி, இதில் செஞ்சாக்கா நம்மளுக்கு அதை விட நம்ம வருமானம் அதிகமாக ஈட்டலாம் அப்படின்றதுக்காக.
கோழிலாம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை விற்பனைக்கு அனுப்புவீங்க?
விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவல் இப்போ நிறைய இருந்துச்சிங்கன்னா சேவல் மக்கள் வந்து தேடி வந்து இதை வாங்கிட்டு போவாங்க. பக்கத்து ஊர்லேருந்து நண்பர்கள் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்க சேவல் கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். அவங்க வந்து நேரடியாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
இப்போது மாடு, கோழி இதை பற்றி சொன்னீங்க. ஆடு வளர்க்குறீங்களா?
ஆடு வளர்க்குறோம் சார்.
ம். எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
இப்போ 10 ஆடு வளர்த்துட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் கொஞ்சம். சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு 100 ஆடுக்கு வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. கொஞ்சம் இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சரி ஸ்டார்டிங்லேருந்து பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்ட்டு.
ஆடுலாம் குட்டியாக வாங்கி வளர்க்குறீங்களா இல்லை எப்படிங்க?
ஃபஸ்ட்டு 2 தாய் ஆடு வாங்கினோம் சார். அது வந்து ஒரு ஒரு குட்டி போட்டுச்சு. இப்போது இன்னொரு தாயாடும் அப்படியே 2 குட்டி அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி தான் இப்போ 10 ஆடாக இருக்குது.
ம்.
அதனால் ஆட்டு மூலியமாகவும் நம்மளுக்கு லாபம் இருக்குது.
ம். ஆடுகளுக்கு எதுவும் நோயெல்லாம் வருமா?
ஆடுக்கெல்லாம் இது வரைக்கும் நான் வளர்த்து நோய் வரல சார். ஆனால் துள்ளு மாதிரி இந்த மாதிரியெல்லாம் நோய் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் வளர்க்குறப்போ எந்த நோயும் நான் பார்க்கல இன்னும்.
ம். ஆடுகளுக்கு தீவனம்லாம் எப்படிங்க?
தீவனம்லாம் அந்த புல் தான் சார்.
ம்.
தீவன புல்லை பயிரிட்டுருக்கோம், கோஃபை அந்த மாதிரி, அந்த அகத்திக்கீரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம். அப்படியே மேய்ச்சல் முறையிலும் அப்படியே விட்டுருவோம்.
ஆடு தவிர இப்போ மீன்லாம் வளர்க்குறீங்களா?
மீன் குட்டை நாங்களே எடுத்து வளர்த்துட்ருக்கோம் சார். அதில் மீன் பார்த்தீங்கன்னா விரால், ஜிலேபி, கெண்டை அந்த மீன்லாம் விட்டுருக்கோம். நல்லா வளர்ந்துருக்கு. அந்த மீனுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாணம் தான் போடுறோம். ஆடு மாட்டு சாணம், கோழி சாணம். அது இல்லாமல் இந்த புண்ணாக்கு அது தூள் பண்ணி போடுவோம். இதே தான் சார் போட்டுட்ருக்கோம். ஆனால் மீன் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
எப்படி மீன் குட்டை தயார் பண்ணியிருக்கீங்களா?
குட்டையை அப்படியே ஜேசிபி மூலியமாக எடுத்துகிட்டு அது கரை ஓரம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கும் லைனாக, அழகாக இருக்கான அந்த நிழலும் அந்த மீனுக்கு கரெக்டாக இருக்குது.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு தொல்லை தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
ம்ஹ்ம்.
பாம்புங்க தான் நிறைய வந்துடுது. அது வராமல் இருந்தால் இன்னும் லாபம் அதிகமாக இருக்கும் எங்களுக்கு.
அது என்ன என்ன செய்யும்?
பாம்பு வந்து அந்த குட்டி குட்டி மீன் இப்போ குஞ்சு பொரிக்குதுங்களா, மீன் குஞ்சு, அது எல்லாமே சாப்பிட்டுடும், முழுங்கிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது விரால்லாம் விட்டோம், அந்த மீன் குஞ்செல்லாம் சாப்பிட்டுச்சு.
ம். ம்.
அப்புறம் லாஸ்ட்டாக பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபியும் கெண்டை மீனும் தான் கிடச்சிது, வேற ஆளே கிடைக்கல. சரி என்ன தான் இது காணோம் அப்படின்னு செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி பாம்பு சாப்பிட்டது எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் அந்த மீன் குட்டை சுற்றி ஒரு வலை போட்டோம்.
ம்.
அந்த வலையை போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வாரத்தில் 10 பாம்பு 20 பாம்புனாச்சும் அதில் மாட்டிடுது.
ம்.
அதை எடுத்து விட்டுருவோம். பாம்பு வராதுக்கு செடி சுற்றி அந்த பச்சை நிலவேம்பு செடி நட்டால் வராது அப்படின்றதுக்காக இப்போ அதெல்லாம் வச்சுருக்கோம் சார். இப்போது மீன் குஞ்சுலாம் இருக்குது, இன்னும் பிடிக்கல, பிடிக்க போகிறோம்.
இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது.
இப்போ கொஞ்சம் மீன் பாதுகாப்பாக இருக்குது.
மீன் மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது, மீன் குஞ்சுகள், அது மீன்லாம் உகந்த ரகங்கள் வளர்க்கணும் இல்லைங்களா? ஒன்று ஒன்று சாப்பிடாம இருக்கணும்ல, அந்த மாதிரிலாம் பார்த்து வளர்க்கணும்ல?
ஆமாம் சார், அது மாதிரி பார்த்து தான் சார் வளர்க்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் தெரியாமல் தான் அது மாதிரி விட்டோம். ஃபஸ்ட்டு விரால் விட்டிங்கனாக்கா ஜிலேபி விடக்கூடாது, ஏன்னா அந்த ஜிலேபிலாம் அந்த விராலை முழுங்கிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அனுபவம் பட்டு தான் விட்டாக்கா விரால் மட்டும் விடணும், ஒரு மீனாக விட்டு அப்போ தான் லாபம் வரும். இல்லைன்னா அடுத்து விட்டாக்கா அது சாப்பிட்டு அது உற்பத்தி ஆகிடும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு மீனாக தான் விட்டுட்ருக்கோம்.
எவ்வளோ மாதத்துக்கு ஒரு தடவை அது அறுவடைக்கு வரும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் எப்போது ஏரியிலலாம் மீன் பிடிக்காம அந்த சுச்சுவேஷனில் மீனே இல்லாமல் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வந்து நாங்கள் மீன் எடுத்து விற்றோன்னா சீக்கிரம் லாபமும் விலை அதிகமாகவும் இருக்கும், நம்மளுக்கு லாபமும் கிடைக்கும்.
விலை அதிகமாக விற்கும்.
அதுக்காக அது மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்து தான் எடுப்போம் மீன்.
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால எல்லாத்தையும் ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் செய்கிறதுனால அந்த வருமானங்கிறது தொடர் வருமானம் இருக்கும்.
தினசரி வருமானமும் இருக்குது, மாத வருமானமும் இருக்குது, தொடர்ந்து வருமானமும், எல்லா வருமானமும் இதில் பார்க்கலாம் நம்ம.
இதில் வந்து அந்த மதிப்பு கூட்டுதல் அப்படின்ட்டு சொன்னீங்க இல்லைங்களா? அதெல்லாம் எதில் மதிப்பு கூட்டுதல் எதுவும் பண்ணுறீங்களா?
மதிப்பு கூட்டல் பார்த்தீங்கன்னா பாலில் பண்ணலாம், தயிர், மோர், வெண்ணெய் அப்படி எடுக்கலாம். அடுத்து அது சாணம் பார்த்தீங்கன்னா எருவாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஊதுவத்தி இந்த மாதிரி தயாரிக்கிறாங்க, அதுக்கும் ஐடியா இருக்குது பண்ணலான்ட்டு. சரி, இது வரைக்கும் நாங்கள் அந்த பஞ்சகாவியம் தயாரிக்கவும் எருவாகவும் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால உரம் வாங்குறது, பூச்சிக்கொல்லி மருந்து வாங்குறது அதெல்லாம் வந்து செலவு குறையும் இல்லைங்களா?
அது எல்லாம் ஆமாம், மருந்து செலவுலாம் கம்மியாகி இயற்கையில் போடுறதால நம்மளுக்கு விளைஞ்சாலும் விளைச்சல் நல்லா இருக்குது, அதனால் லாபம் கிடைக்கிது நிறைய.
ம். அடுத்ததாக என்ன செய்யலான் இருக்கீங்க? அதை விரிவுபடுத்த போகிறீங்களா?
அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆடு வந்து ஒரு 100 ஆடு வளர்க்கணுன்ற ஆசை இருக்குது. மாடு, ஆட்டு பண்ணை எல்லாமே டெவலப் பண்ணிவிட்டு இன்னும் அதிகமாக வருமானத்தையும் ஈட்டலாம், தொழில் வாய்ப்பையும் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் சார்.
அதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் வேணும்ல?
ஆமாம் சார்.
அதெல்லாம் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க சார்.
ம்.
இப்போ நம்ம தொழிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டோன்னா வேலைக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க சார்.
அது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஒருங்கிணைந்து பார்த்துக்கலாம் சார்.
ம். தென்னை மரம்லாம் இருக்குங்களா?
ஆ, தென்னை மரம்லாம் இருக்குது சார்.
எவ்வளோ மரம் இருக்குங்க?
ஒரு 50 மரம் இருக்குது சார்.
ம்.
50 மரம் இருக்குன்னா அதில் தேங்காய் இளநீருக்கும் அதே மாதிரி ஆட்கள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இளநீரும் தேங்காவும். மீதி இருக்கிற அந்த காய், முத்தின காயெல்லாம் கீழே விழுந்துச்சுன்னா அதை நாங்கள் எடுத்து தேங்காய் எண்ணெயாக யூஸ் பண்ணிக்குவோம்.
ம்.
அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து புண்ணாக்கு, மாட்டுக்கு தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ இந்த மாதிரி விவசாயத்தோடு சேர்ந்து இணைந்து இந்த மற்ற ஆடு, மாடு, கோழிகள் இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்கிறது வந்து லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ, லாபகரமாக.
இப்போ இதே போல் மற்ற மகளிரும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க?
இது மாதிரி படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்காமல் வேலைக்கு போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு இல்லாமல் நம்மளே தனியாக சுயமாக சம்பாரித்து முன்னேறனா இது மாதிரி தொழில் ஆரம்பிக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பித்து நல்ல லாபம் ஈட்டலாம். ஒருங்கிணைந்த பண்ணை மூலிமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானமும் உயருது, நம்ம வாழ்க்கை தரத்தையும் உயர்த்திக்கலாம், அடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். இதனால் ஒருங்கிணைந்த பண்ணை வந்து இன்னும் அதிகமாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணை பற்றி கருத்துலையும் சொல்லலாம்.
அதனால் கிராம அளவில் இந்த மாதிரி வருமானத்துக்கு வழி தேடக்கூடிய பலவிதமான இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் இதெல்லாம் செய்யும்போது அதற்கு பல வழிகள் உண்டு. ம்.
பல வழிகள் இருக்குதுன்னு சொல்லலாம் சார்.
ம்.
ஆடு, மாடு, கோழி, மீன் இப்படி ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்யற காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூரை சேர்ந்த எஸ். ரேவதி அவங்க தன்னோட விவசாய அனுபவங்களை எம்புட்டு அழகா எடுத்து சொல்லிட்டாங்க பாத்தியா? இருக்கிற நிலத்தை ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கோழிகளுக்கும் மீன் வளர்க்கவும் பயன்படுத்திக்கிட்டு கால்நடைகளோட கழிவை பயன்படுத்தியே விவசாயத்தையும் பாக்குறாங்க. இப்படி இயற்கை முறையில இவங்க ஒருங்கிணைந்த பண்ணையத்தை நடத்துறதால எம்புட்டோ பணச்செலவு மிச்சம், வருமானமும் அதிகம்னு சொல்றாங்களே.
ஒருங்கிணைந்த முறையில பண்ணை அமைக்கிறதுனால இத்தனை நன்மைகள் இருக்கா? அத சரியா நாமளும் பயன்படுத்திக்கணும் செல்வி.
சரியாத்தான் சொன்ன விஜி. இவங்க பேச்ச கேட்ட பிறகு என்னையும் உன்னையும் போல இருக்கிற பெண்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையத்துல அதிக ஆர்வம் வந்துட்டுதுன்னு சொல்லலாம்.
இந்த விவரங்களை தெரிஞ்சுக்க நீ தான் உதவி செஞ்ச.
அட என்ன புள்ள, இதையெல்லாம் பெருசா சொல்லிக்கிட்டு.
அப்ப சரி, நான் கிளம்புறேன். அண்ணன் வீட்டு விசேஷம் ஞாபகம் வச்சுக்க, கண்டிப்பா வந்துடணும்.
அவசியம் வந்துருவா இந்த செல்வி.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி. உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.